காய்ஸ், இதுதான் நம்ம புது வண்டி. வேலை கொஞ்சம் சுலபமா ஆகணும்னு நாங்களே செஞ்சோம். எங்க கண்டுபிடிப்ப பாருங்க. வழுக்கும் சகதியில கூட தண்ணியில முழுகாம அசால்ட்டா நடக்குது. டைட்டானிக் கப்பல் மாதிரி சும்மா அருமையா நகருதுங்க. சூடு குறைஞ்சிருச்சுன்னு மீட்டர் காட்டுது. இறங்கி போய் ரேடியேட்டர்ல கொஞ்சம் தண்ணிய ஊத்து மாப்ள. இந்த வெயில்ல தண்ணி குடிச்சாலும் வயிறு அடங்காது. வா, ரெண்டு கரும்பை உடைச்சிட்டு போய் சுறுசுறுப்பா வேலை செய்வோம். வெயில் கொஞ்சம் தணியட்டும் மாப்ள. மரத்தடில ரெஸ்ட் எடுத்துட்டு, வயித்தை நிரப்பிட்டு, குட்டி தூக்கம் போட்டுட்டு அப்புறம் வேலை செய்யலாம். நெல்லை எல்லாம் அறுத்து முடிஞ்சிடுச்சு. இடத்துக்கு ஏத்த மாதிரி இந்த இயந்திரம் தன்னோட உருவத்தை அதுவே மாத்திக்கும். இந்த ட்ரோன் டெக்னாலஜி நல்லா இருக்குல்ல? நாம மூட்டையை தூக்கி இடுப்பு ஒழிய வேண்டாம். சும்மா சுவிட்ச போட்டா அது பாட்டுக்கு போய் லாரியில கொட்டிட்டு வருது. வானம் இருட்டி மழை வர மாதிரி ஆயிடுச்சு. காலையில ஆரம்பிச்ச ஓட்டம் இப்ப முடிய போகுது.
மழை வர்றதுக்குள்ள வீட்டுக்கு திரும்பிடணும்.
எங்க கண்டுபிடிப்பு பிடிச்சிருந்தா உடனே லைக் போடுங்க, எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.